Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கு நான் லைவ் ஸ்ட்ரீம்ல மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டியா என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள்ல யாரெல்லாம் இண்டிவிஜுவலா கேம் ஆடுறாங்க, யாரெல்லாம் இண்டிவிஜுவலா கேம் ஆடல, எந்த கேமுமே ஆடாம இருக்கிறது யாரு அப்படிங்கிற மாதிரி 3 கேட்டகரியில போட்டியாளர்களை சொல்ல சொல்றாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் கிட்டத்தட்ட 7 பேர் வந்து முத்துக்குமரனோட கேம் வந்து எப்பவுமே இண்டிவிஜுவாலிட்டியா இருக்கு, தனித்தன்மையா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஜாக்லின் தான் தனித்தன்மையா ஆடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல தனித்தன்மையா கேம் ஆடாதது யாரு அப்படிங்கறத வேற மாதிரி மாத்திடுறாங்க. அவங்க தனியா ஆடல, டீமுக்காக ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பொறுத்தளவுல பல பேர்களோட பேர்கள் வருது. ஆனா எந்த கேமும் ஆடல அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட எல்லாருமே வர்ஷினியோட பேரை பயன்படுத்துறாங்க. இது ரொம்பவே சேஃப் கேமா தான் இருந்துச்சு. ஆமாங்க, வந்த முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரஞ்சித் எல்லாம் என்னங்க ஆடிக்கிட்டு இருக்காரு? ஒரு கேமும் ஆடல, சேஃப் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரோட கருத்துக்களை கூட நேரடியா பதிவு பண்றதுக்கு அவருக்கு தைரியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாளா கேம் ஆடாம ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் யாரு கண்ணுக்குமே தெரியல. எல்லாருமே வர்ஷினியோட பேரை சொல்லி தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இதை உடைச்சது அப்படின்னா ஜாக்லின், சௌந்தர்யா இந்த 2 பேரும் தான். ஜாக்லினை பொறுத்தளவுல எந்த கேமும் ஆடாதது விஷால் தான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிச்சாங்க. உண்மைதாங்க, விஷாலை பொறுத்தளவுல அவர் வந்து என்டர்டைன் பண்றாரு, மார்க்கிங் பண்றாரு, பாடி ஷேமிங் பண்றாரு. இதை தவிர கேம் அவர் வேற எதுவும் பண்ணல. இதை ஜாக்லின் சொல்றாங்க. அதே மாதிரியே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ரயான் இதுவரைய கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானை பொறுத்தளவுல இந்த வாரம் ஏதோ ஒரு கேம் ஆடினாரு, கண்டிப்பா ராஜகுருவா சிறப்பா பண்ணாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எதுக்காக ரயான் மேல இவங்களுக்கு இவ்வளவு கோவம் அப்படிங்கறது தெரியல. சௌந்தர்யாவோட வயசெல்லாம் சொன்னதுனாலயான்னு தெரியல. ஆமாங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல 30 வயசு ஆச்சுலாமா உனக்கு, இன்னுமே உனக்கு பேச தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ரயான் பல இடங்கள்ல சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிருப்பாரு. அந்த கோவத்துல சௌந்தர்யா வந்து ரயான் பேரை சொன்னாங்களா அப்படிங்கறது தெரியல. இருந்தாலும் இந்த மார்னிங் ஆக்டிவ் பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா எல்லாருமே வர்ஷினி வந்து எந்த கேமும் ஆடல அப்படின்னு சொன்னதை ஏத்துக்கவே முடியாது. வர்ஷினியை விட கேம் ஆடாதவங்க நிறைய பேர் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அன்ஷிதா இதுவரை என்ன கேம் ஆடினாங்கன்னு தெரியல. அதே மாதிரி தான் ரஞ்சித். இவங்கெல்லாம் இவ்வளவு நாளா கேமே ஆடாம இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வைல்ட் கார்டா வந்த வர்ஷினியோட பேரை சொன்னது எனக்கு சேஃப் கேமா தான் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தனித்தன்மையை ஆடுறது யாரு, தனித்தன்மையே இல்லாதது யாரு, கேமே ஆடாதது யாரு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.